வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வணக்கம்.
சமீபத்துல பரபரப்பா பேசப்பட்ட விஷயம், அதாவது திருப்பதி லட்டுல மாமிசம், அதாவது விலங்கு கொழுப்பு கலந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திர முதலமைச்சர் குற்றச்சாட்டு வச்சார். இதை பற்றிய சர்ச்சை போயிட்டு இருக்க நேரத்துல ஒண்ணு சொன்னாங்க, அதாவது ஆஹ் நந்தினி நிறுவனத்துக்கிட்டே இருந்து வாங்க, அதுக்கு முதல்ல நெய் வாங்கிட்டு இருந்தாங்க. பிறகு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் நிறுவனத்திடமிருந்து நெய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருக்கு மீடியால. இப்ப இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சில பேர் பொது பொது வெளியில என்ன போடுறாங்கன்னா, பழனி முருகன் கோவில்ல தரக்கூடிய பிரசாதங்களுக்கு சப்ளை செய்யக்கூடியவரும் அதே நிறுவனம் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மையா?
இல்ல, முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது முதல் முறையாக இந்த கம்ப்ளைண்ட் இல்ல. ஜூலை மாதமே உங்களுக்கு நாங்கள் ஐந்து நிறுவனத்திடமிருந்து நெய் வாங்குகிறோம். அதில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் கொடுத்த சப்ளையில் அறுபத்தைந்தாயிரம் கிலோ என்னமோ அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க, அறுபத்தஞ்சு டன்னு. அதுல இருபது இருபது டன்ல கொஞ்சம் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எந்த நிறுவனம்னு பார்த்தா ஏஆர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் சொல்லிட்டு திண்டுக்கல் பழனிக்கு நடுவுல இருக்கிற ஒரு நிறுவனம். திரு ராஜசேகரன் என்பவர் அதனுடைய முக்கியமாக ப்ரமோட்டராக இருக்காங்க. அப்ப ஆனந்த விகடன் தமிழ்லயே உங்களுக்கு திருப்பதி நெய் சப்ளையில், திண்டுக்கல் கம்பெனி சப்ளையில் உங்களுக்கு வனஸ்பதி போன்றவை சேர்க்கப்பட்டிருக்குன்னு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இருக்கு. நான் உடைய லிங்கை நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அதை மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது நம்ம எதுவும் இதுவாக சொல்லல, முழுக்க ஆதாரங்களோட தான் சொல்றோம். இப்ப இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்ன பிறகாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, இது இது அகமதா அகமதாபாத்ல இருக்கிற நேஷனல் டெய்ரி ப்ராடக்ட்ஸ்ல செக் பண்ண ஒரு இது லேபரேட்டரி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த லேபரேட்டரி ரிப்போர்ட்ல ஐந்து விதமான டெஸ்ட் பண்ணதாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல எஸ், அந்த ஃபார்முலாவுடைய எஸ் நம்பர் எதுவுமே நெய்யோடதாக இல்லை, நெய்யில போடப்பட்ட இண்டி இன்கிரீடியன்ஸை செக் பண்ற மாதிரி இருக்கு. அவை அதுக்கு என்ன ஃபார்முலா படி இருக்கணுமோ அந்த ரேஷியோல மேட்ச் ஆகல, அதனால அதுல ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல ஒண்ணு இன்னொன்னு நம்ம பார்க்கணும். நீங்க யார் நேரடியாக நெய் போய் வாங்குறீங்களான்னு எனக்கு தெரியல. நெய் வாங்கினால் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எழுநூறுல இருந்து எட்நூறு ரூபாய்க்கு கிலோன்னு விக்குது. ஆனால் திருப்ப திருப்பதியில ஒரு நாளைக்கு பதின பதிமூணாயிரத்துல இருந்து பதினாயிரம் பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் கிலோ, பதிமூணுல இருந்து பதினைந்து டன் சராசரி வாங்குறதுனால ஹோல்சேல் பையிங் அப்படிங்கிற ஆங்கிள் வெறும் முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்றாங்க. சோ முன்னூத்தி அவங்க அப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல தேங்காய் எண்ணெய் இப்ப யூஸ் பண்ணீங்கன்னா, எனக்கு இப்ப ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க, எனக்கு நான் பள்ளி மாணவனாக கல்லூரி ஆரம்ப வயசுல நெய்ய வந்து ஐ மீன் தேங்காய் எண்ணெய விண்டர்ல வீட்டுல வச்சேன்னா அது கெட்டியாகும், வெள்ளையா அப்படியே கெட்டியாகும். இன்னைக்கு அது நடப்பதில்லை. அதுல சில கெமிக்கல்கள் சேர்க்கப்படுகிறது. அது அது போல இந்த இதுலயும் அதாவது அந்த சேர்க்கப்படுகிற பொருட்கள் எஃப்ஏஎஸ்எஸ்ஐ ஃபுட் ஐ மீன் சேஃப்டிங்கிற ஒரு நிறுவனத்துடைய அப்ரூவலோட அனுமதிக்கப்பட்ட பொருட்கள். அதனால பெரிய பாதிப்பு இருக்க வாய்ப்பில்லை. ஆனா நீங்க நூறு சதவிகிதம் தேங்காய் எண்ணெய், நூறு சதவீதம் நெய்ன்னு நம்புனீங்கன்னா அது பிரச்சனை. இப்ப நெய் விஷயத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு மூணு மா நாலஞ்சு மாதம் முன்னாடி வரைக்கும் தங்கி இருந்தது பார்த்தசாரதி கோயில் அருகே. அங்கு ஒரு மிகப்பெரிய நெய் கடை இருக்கு. ஒரு நாளைக்கு அங்கே குறைந்தபட்சம் நானூறு ஐநூறு கிலோ விற்கும். நான் போய் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அரை கிலோ வாங்குறதுக்கு போனேன்னா நான் நிக்கிற நேரத்திலேயே ஒரு பத்து கிலோ, ஒரு பத்து நிமிஷத்துல பத்து கிலோ போகும். அங்க வாங்குறவங்கல்ல ரெண்டு விதமா வாங்குவாங்க. ஒண்ணு சாப்பாடு நெய்ம்பாங்க, இன்னொன்னு பசு நெய் அப்படிம்பாங்க. கோவில் கோவில் பிரசாதங்கள் செய்வது, அபிஷேகத்துக்கு கொடுப்பதெல்லாம் பசு நெய் கொடுப்பாங்க. மீதம் வந்து எருமை மாடு அல்லது கலந்ததுன்னு சொல்லிக்கலாம். முழுக்க எருமை மாடு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால அதை சாப்பாட்டு நெய் அப்படிம்பாங்க. ஆனால் கோவில் மற்றும் தெய்வ காரியங்களுக்கு பசு மட்டுமே பயன்படும். ஆனா இப்ப இவங்க எழுநூறு ரூபாய்க்கு வெளியில விற்கிற நெய்யை முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்கணுங்கிறப்ப மிக்ஸ். இன்னொன்னு, அப்ப ஒரு நாளைக்கு பதிமூணாயிரம் கிலோ வேணும்னு சொன்னால் அப்ப ஒரு ஒரு கம்பெனியும் ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோ, அஞ்சு கம்பெனியும் போட்டா ஆவரேஜ் மூவாயிரம் கிலோ தரணும்னு வச்சுக்கோங்க. இப்ப அவ்வளவு சப்ளை பண்ணணும்னா எல்லாமே பசு கிடைக்கும்னு சொல்ல முடியாது, மிக்சடா தான் இருக்கலாம். இப்ப இப்படி மிக்ஸ் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப அந்த பசு மாட்டில் உள்ள பசு நெய் என்பதே மாட்டுல இருந்து உருவாகிற சக்தி தான். அதுல இருக்கிற இன்கிரீடியன்ஸே அதுக்கு பிரசவம் ஆகி கன்று போட்டு அடுத்த சில நாட்கள் எடுத்தா வேற மாதிரி இருக்கும், ஒரு பதினைந்து நாளைக்கு அப்புறம் வேற மாதிரி இருக்கும். இப்ப இந்த சாம்பிள் எடுக்கப்பட்டது ஜூலை இருபத்தி மூணுங்கிறாங்க. நான் சொன்ன அந்த ஆனந்த விகடன் ரிப்போர்ட் ஏஆர் டெய்ரியில இருக்கிறதுல வனஸ்பதி மற்றும் சில தனியார் விஷயங்கள், ஐ மீன் வெளி நெய் அல்லாத விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருந்தது ஜூலை இருபத்தைந்து. சோ கிட்டத்தட்ட இது மூணு மாசமா எதுவுமே அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கப்படல. அதுல குறிப்பிடப்பட்டது, நாங்க எட்டரை லட்சம் எட்டரை லட்சம் கிலோக்கு டெண்டர்ல அந்த ஏஆர் டெய்ரிக்கு ஆர்டர் கொடுத்திருந்தோம். இது வரைக்கும் அறுபத்தஞ்சு கொடுத்த நிலையில் நாங்கள் அதை ஸ்டாப் செய்ய சொல்லிட்டோம்னு அப்ப சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம், ஏற்கனவே ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. ஐ மீன் ஜூலைங்கிறப்ப மே எண்டு ஜூன்ல பதவி ஏத்துட்டாங்க. அதனால அவங்க நீங்க சொன்ன மாதிரி நந்தினியால சப்ளை அந்த ரேட்ல சப்ளை பண்ண முடியல. அதாவது ஆந்திரால உங்களுக்கு பால் டெய்ரி இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல ஆவின்கிற மாதிரி நந்தினி என்பது கர்நாடகத்துடைய இது ஆவின்கிற மாதிரி நிறுவனம். அதே மாதிரி க இது ஆந்திரால அவங்க நிறுவனம் இருக்கு. அது தவிர திருமலா பால், ஹெரிடேஜ் பால் போன்ற பிரபலமான நிறுவனங்கள்லாம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து இந்த ஏஆர் டெய்ரி கொடுத்திருக்கு. அன்னைக்கு ரிப்போர்ட் பத்திரிகையில வந்தது படி இந்த அவர்கள் ஆறு நிறுவனங்கள் கொடுத்ததுல நந்தினி வெளியே போக இந்த ஐந்து நிறுவனங்களில் ஏஆர் டெய்ரியில் தான் இந்த வெளி பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை சப்சிக்வெண்டா அனுப்பிச்சு அந்த இது இன்னைக்கு வந்திருக்கு. அதுல இந்த மாதிரி பொருட்கள் சேர்க்கப்படலான் இருக்கு. அதுல கெட்டியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு சோயா பவுடர் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாமாயில் சேர்க்கப்பட்டிருக்கலாம்ன்றாங்க. அடுத்ததாக பாசிபிலிட்டியா சொல்லியிருக்காங்க மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், இது எவ்வளவு பர்சன்டேஜ் சேர்க்கப்பட்டிருக்கா, இதெல்லாம் இன்னும் போகும். பட் நிச்சயமாக இது ஒரு இந்த தகவல் இதை வந்து ஒய்எஸ்ஆர்ல இருந்து நேரடியா மறுக்கல. ஒய்எஸ்ஆர் ஒய் ஒய்எஸ்ஆர்ங்கிற பேர் நீங்க அந்த கட்சியின் பேர் ஒய் ஒய் சாமுவேல் ரெட்டின்னு பேர், அவங்க அப்பா பேரு. இப்ப ஐ மீன் ராஜசேகர் ரெட்டின்னு, இவர் ஒய்எஸ்ஆர் ஜெகன்னாலும் சாமுவேல் ஜெகன் ரெட்டி. இப்ப திருப்பதி கோயில்ல ஒரு ரூல் இருக்குங்க, யாராவது மேல ஏறணும்னு சொன்னால் இந்து அல்லாதவராக இருந்தால் திருப்பதி வெங்கடாஜலபதி முழுமுதற் கடவுள், அவரை வணங்க வந்துள்ளேன்னு ஒரு டைரியில கையெழுத்து போட்டு போகணும். சோனியா காந்தி வந்த பொழுது ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டியே அவரை கையெழுத்து போடாம அப்படியே தள்ளி கூட்டிட்டு போனார். இதுவரை ஜெகன் ரெட்டி அவர் முதலமைச்சராக இருந்தப்ப ஏழு எட்டு தடவை போயிருக்காரு. எனக்கு நினைவு தெரிஞ்சு இல்ல பத்து வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை போனா கூட பதினைந்து தடவையில் ஒரு தடவை கூட அவர் கையெழுத்து போட்டதில்லை. இந்தியா டுடே பேட்டியில கூட நான் கிறிஸ்துவன், இன்றைக்கும் பைபிள் படிக்காம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஏன் அந்த உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் அந்த கோயில் ரூல்ஸை கூட நீங்க ஃபாலோ பண்ணல. அடுத்தது சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு இல்ல, ஒரு பத்து வருடத்திற்கு முன்பே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திரு ஒய் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டி என்ன சொன்னாரா, நம்ம திருப்பதின்னு சொன்னா திருப்பதி மலையை மாத்திரம் குறிக்கிறோம், ஆனா திருப்பதி என்பது ஏழு மலைகளை கொண்டது, ஏழு மலையான்னு சொல்லுவோம், சப்தகிரின்னு சொல்லுவோம். எதுக்கு திருப்பதி சாமி ஒரு மலையில தான் இருக்கு, பக்கத்துல இருக்கிற சுத்தி இருக்கிற விஷயங்கள் அந்த தீர்த்தங்கள் எல்லாமே ரெண்டு மலைக்குள்ளதான் வருது, மீதி அஞ்சு மலை எதுக்காக திருப்பதிக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு வழி எல்லாம் பண்ணாரு. இன்னைக்கும் நீங்கள் திருப்பதிக்கு அடிப்பிரி அல்லது அடிவாரத்துல ஏ நடைவழியாக ஏறுவதாக இருந்தால் அந்த நடைவழிக்கு கொஞ்சம் முன்னாடி ஜீசஸ் கால்ஸ்னு நம்ம ஐ மீன் அறுநூறு கோடி ஊழல் பண்ணார், நூத்தி இருபது கோடி தங்கம் வைத்திருந்தார் என சொல்லப்பட்ட திரு இது நம்ம பால் தினகரன் அவர்களுடைய நிறுவனத்திற்கு இடம் கொடுக்கப்பட்டு அங்க இருக்கிறது. இதை தண்டிக்கத்தான் திரு ராஜசேகர் ரெட்டி அவர்கள் திருப்பதி திருமலையிலிருந்து ஐந்து மலைகளை நான் எடுக்க எடுப்பதற்கு திட்டமிட்டார் என்ற நிலையில் அவருடைய ஏரோப்ளேன் விபத்து விபத்தாகி திருப்பதிக்கு எதிராக உள்ள மலையில் விழுந்து அவருடைய பாடி கூட கிடைக்கல. இது திருப்பதி வெங்கடாஜலபதியின் தண்டனைன்னு சொல்லி ரொம்ப பத்து வருடத்திற்கு முன்னாடியே திரு சந்திரபாபு நாயுடு பேசியிருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் நேரடியாக இதுல பொலிட்டிக் பாலிடிக்ஸ் இருக்கும்னு நான் ரொம்ப நம்பல. அதாவது ஜெகன் ரெட்டியே நேரடியா இன்வால்வ் ஆயிருப்பாரு இப்படி கலக்கணும்னு. ஆனால் ரொம்பவும் நெகோசியேஷன் பண்றப்ப சப்ளையர்கள் சில தவறுகள் செஞ்சிருக்கலாம். ஆனால் இதை தாண்டி செக்கிங் இருக்கணுங்க. இப்ப ரயில்வேஸ்க்கு நான் ஒரு கான்ட்ராக்டரா இருந்தேன்னா, ஒரு கேஸ்கெட்லாம் நான் ஒரு பழைய கம்பெனில ஒர்க் பண்ணா அந்த ஒரு ஒரு கன்சைன்மெண்ட்டும் போறதுக்கு முன்னாடி அவங்க ரைட்ஸ்ன்னு ஒரு நிறுவனம், ரயில்வேல இருந்து செக்கிங்க்குன்னு ரைட்ஸ்ன்னு ஒரு நிறுவனம் இருக்கு, அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. இது கேஸ்கெட் எல்லாம் வாங்க கம்பெனிக்கு அது மாதிரி செக்கிங்க்குன்னே பல்வேறு நிறுவ நிறுவனங்கள் இருக்கு. ஆனா அதுலயே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. நான் ஒரு கம்பெனில இது பண்ணி விஎஸ்டி டில்லர்ஸ்னு ஒரு டிராக்டர்ஸ்னு ஒரு கம்பெனிக்கு பண்ணப்ப அவங்களுக்கு ஷோலாப்பூர்ல இருந்து இந்தியாவின் மிகப்பெரிய கேஸ்டிங் கம்பெனி வந்துச்சு. அந்த கம்பெனி ஐஎஸ்ஓ தரம் வச்சிருந்தது. ஆனா எங்கிட்ட அந்த கம்பெனியுடைய வைஸ் பிரசிடென்ட் என்ன சொன்னார்னா, அந்த கம்பெனி பேரை சொல்லி அவங்க ஐஎஸ்ஓ எல்லாம் வச்சிருக்காங்க, ஆனா எங்களுக்கு கடந்த ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு பேட்ச்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஜெக்ஷன். என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, அதாவது அவங்க அந்த ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்டுக்கு பிளஸ் மைனஸ் ஐந்து அப்படின்னு அஞ்சு எம்எம்னு கொடுத்ததா பாயிண்ட் ஃபைவ் எம்எம்னு கொடுத்தால் நான் எங்க கான்ட்ராக்ட்ல அவங்களுக்கு பிளஸ் மைனஸ் பாயிண்ட் ஒன்னுன்னு கொடுத்து ஏத்துக்கிட்டாங்க. ஐஎஸ்ஓ டாலரன்ஸ்ல போலாம், எங்க கிட்ட அவங்க ஒத்துக்கிட்ட டாலரன்ஸ்ல வரல அப்படின்னாங்க. இப்ப வாங்குற பொழுதே இப்ப ஒரு நாளைக்கு அவங்களுக்கு பதினஞ்சு டன்னு வேணும்னு சொன்னால் அஞ்சு சப்ளையர்னா மூவாயிரம் கிலோ. அப்ப அதுக்குள்ள டெஸ்டுகள் தினசரி செய்து தினசரி வாங்கியிருக்கணும். திருப்பதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த லட்டு தயாரிப்பை பற்றி அது முழுக்க ஆட்டோமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன்லயே நான் கலந்துருக்கேன். முடிஞ்ச அளவுல கையே படாம கம்ப்யூட்டர் மூலம், ஐ மீன் கன்வேயர் மூலமாக அதை எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு என்னுடைய முந்தைய வேலையில அதுலயும் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துலயுமே மைசூர்ல இருக்கிற ஃபுட் சேஃப்டி நிறுவனம் ஒரு இடத்துல கூட இது இரும்போ துரும்போ வரக்கூடாது. ஏன்னா அது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் லட்டு போகணும்னா எத்தனை லட்டு பிடிக்கணும், அதுல நெய் பதினஞ்சாயிரம் கிலோன்னு சொன்னால் கடலை மாவு, அரிசி மாவு, ஏலக்காய், முந்திரிக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை, இன்னும் சில பொருட்கள் சேரும், கிராம்பு, இது போன்ற நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இத்தனை பொருள் இருக்கு. இத்தனை பொருட்கள் எங்கேயுமே அதுல வேற பொருட்கள் சேரக்கூடாதுன்னு சேஃப்டி எப்படி இருக்கணும்னு அந்த டெண்டர் டாக்குமெண்ட்ஸை நான் படிச்சிருக்கேன். அதனால அவ்வளவு சேஃப்டி அவை பார்க்கப்பட்ட பிறகும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஏன்னா இப்ப நீங்க ரீசெண்டா கடந்த நாலஞ்சு வருடங்கள்ல வாங்கிட்டு வந்தாலே ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அது ஒரு இறுகி போயிடுது, வைக்க முடியல, அது அந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்தது. இப்ப அதனால இது வந்து பிரச்சனை வெளியில வந்தது நல்லது. கொஞ்சம் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு வருடத்திற்கு மூவாயிரம் கோடிக்கு மேல திருப்பதியில வருமானங்கள் வருது. லட்டு சேல்ஸ் மாத்திரம் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு கோடி ஆகுது. இது அபிஷேக டிக்கெட்டுகள் ஒரு நானூறு கோடி வருது, ஆயிரம் கோடி உண்டியல்ல வருது, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி முடியில முடி ஏலத்துல இருந்து வருது. இது போல பல இருக்கிறப்ப அதுல எவ்வளவு பணத்தை புடுங்க முடியும் அப்படின்னு சொல்லிதான் ஆந்திர அரசு பண்ணது. ஆந்திர அரசு இங்க இருந்த திருப்பதி தேவஸ்தானத்துல இருந்து ஐம்பது கோடி எடுத்து கீழே கீழே திருப்பதியில சில கான்ட்ராக்டுக்கு யூஸ் பண்ணனேன்னு சொன்னப்ப அதை எதிர்த்து ஆந்திரா ஹைகோர்ட் ஸ்டே பண்ணியிருக்கு. வருட மாதத்துக்கு அஞ்சு லட்சமோ வருடத்திற்கு அஞ்சு லட்சமோ இருந்த ஏதோ ஒரு சார்ஜ அஞ்சு ஐம்பது லட்சம் இருந்தது அஞ்சு கோடியாக ஜெகன் ரெட்டி அரசு பண்ணுச்சு. சோ அவங்க அதை மில்கிங் கவ்வாக பார்க்காமல் இறைவனின் கோயிலை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தை எப்படி ஒய்எஸ்ஆர் விஷயத்தை அது அனுமானத்துல திரு இவர் சொன்னாரோ, நிஜமாக முழுக்க முழுக்க நடந்தது மங்களூர்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். மங்களூர்ல அந்த ஓரத்தில் இருக்கிற சில சிறிய கோவில்களில் திடீர் என்று பார்த்தால் வெடிகாலையில் அர்ச்சகர் வந்து திறக்கிறப்போ மூத்திர நாத்தம் அடிக்குது, சில அசுத்தங்கள்லாம் செய்யப்பட்டிருந்தது. சோ அவர்கள் அவங்க கோயில் முறைய முறைப்படியாக அதற்கு புண்ணியாவஜனம் செஞ்சிட்டு அதுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு திறந்து நடத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி போனப்ப கோரகஜர் அப்படிங்கிற ஒரு கோவில்ல இதே நடந்து ஒரு மூணு நாள் கழிச்சு இர இரண்டு வாலிபர்கள் வந்து அந்த பூசாரி காலிலேயே விழுந்துட்டாங்க. ஐயா எங்களுக்கு கோரகஜத்திலிருந்து மன்னிப்பு வாங்கி கொடுங்க, ஐயா எங்களுக்கு கோரகஜத்திலிருந்து மன்னிப்பு வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. என்ன சொல்றீங்க, என்ன பேசுறீங்கன்னு சொன்னா, இல்ல இந்த கோயில்ல ஒரு நாலு நாள் முன்னாடி கொஞ்சம் நாங்க அசிங்கம் பண்ணோம், நாங்க இங்க மூத்திரம் பேஞ்சிட்டு ஆளுக்கு ரெண்டு மூணு காண்டம்ல ஆஹ் இது க கை மைதுனம் செஞ்சுட்டு அதை ஃபில்லப் பண்ணிட்டு அதை உண்டியல்லாம் போட்டோம். அதை பண்ணிட்டு அடுத்த நாளே எங்களில் ஒருவனுக்கு லேசாக ஜுரம் வந்தது, அடுத்த நாள் உடல் வலி வந்தது, மூன்றாவது நாள் ரத்தம் கக்கி நேத்து செத்துட்டான். இப்ப என் கூட இருக்கிற இவனுக்கும் இன்னைக்கு ஜுரம் வருது, இது மாதிரி போச்சுன்னா இவனும் செத்துருவான் எனக்கும் வந்துடும், எங்களுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு வாங்குங்க, நாங்க போலீஸ்லயும் போய் சரணடைஞ்சோம்னு அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கும் ஜெயில தான் இருக்கீங்க. கோரகஜா டெம்பிள் அப்படின்னு போட்டீங்கன்னா கூகுள்ல வரும். சரி, இறைவனை நம்புவது அவர் அந்த ரெண்டு அந்த மூணு இளைஞர்களும் முஸ்லிம்கள் என்பது வருத்தமான விஷயம். ஏன்னா பைபிள், குரான் போன்ற நூல்களில் இறைவனை உருவ வழிபாடு, கோவில் வழிபாட்டை மிக கீழ்த்தரமாக விமர்சிப்பது இருக்கிறது. அந்த வசனங்களிலேயே உள்ள இருக்க மனிதனால் செய்யப்பட்ட சிலைகளை வணங்குவதுன்னு அவங்க சொல்றாங்க. இது மனுஷனால் செய்யப்படல, இறைவனுடைய வழிகாட்டலால் தான் செய்யப்படுது. உங்களுக்கு உங்கள் பைபிளோ குரானோ எப்படி இறைவார்த்தை என்று நம்புகிறீர்களோ அதை விட இவன் நமது மக்கள் புனிதமானவர்கள். லண்டன் நீதிமன்றம் பட்டூர் நடராஜர் கேஸ்ல ஒவ்வொரு கோவிலிலும் உள்ள இறைவன் திருமேனி விக்கிரகம் என்பது ஜூரிஸ்டிக்கல் லிவிங் பர்சனாலிட்டி என ஜட்மெண்ட் கொடுத்தது. அந்த ஜட்மெண்ட்டை வைத்துக் கொண்டுதான் அயோத்தி தீர்ப்பும் வந்திருக்கு. அதுவே இது வந்து நட கண்முன் சாட்சியாக கோரகஜரில் நான் பார்த்தேன். திரு திருப்பதி மேல திரு ஒய் எஸ் ரெட்டி பண்ணப்போ அவருக்கும் தண்டனை கிடைச்சிருக்கு. தயவு செய்து கோவில் இறைவன் சொத்துக்களை அனுபவிப்பதோ, கோவிலை நீங்க இன்னைக்கு தண்டனை கிடைக்கலன்னா மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். எனவே தவறு செய்தவர்கள் திருந்த வேண்டும். இதில் என்ன தவறு இருந்தாலும் உடனடியாக நட நடவடிக்கை எடுக்கணும். மத்தியிலிருந்து நான் மூத்த அமைச்சர் ஜே பி நட்டா நான் ஏற்கனவே ஆந்திர முதலமைச்சரிடம் பேசியிருக்கேன், எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கார். தேவையானவை உடனடியாக எடுக்கப்படணும்.
சார், இந்த தமிழ்நாட்டு கனெக்ஷன் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப தமிழ்நாட்டு கனெக்ஷன் என்னன்னா, அந்த கம்பெனிக்கு ஜூலை மாதமே சப்ளையை நிறுத்திட்டாங்க.
ஏஆர் ஃபுட்
ஆனால் அவர் அந்த நபருடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்ப இது அறங்காவலர்கள் நியமனம்னு நடந்தப்ப பழனி கோயிலுக்கு அவரை அறங்காவலரா போட்டுட்டாங்க. இவருடைய பேக்ரவுண்ட் இப்படி இருக்கிறப்ப அதுக்கப்புறமாக கடந்த நாலு மாதங்களில் ரெண்டு மூணு முறை ஆஹ் இப்ப பத்தாயிரம் டின்கள் இது கெட்டு போச்சு. இன்னொன்னு என்னடான்னா, உங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பஞ்சாமிர்தம் நீங்க டின்ன வாங்கினீங்கன்னா, இப்ப சின்ன கையில பிரசாதம் வாங்கினீங்கன்னா அங்கேயே சாப்பிடுவீங்க. திருப்பதி லட்டாக இருக்கட்டும், பஞ்சாமிர்தமாக இருக்கட்டும், ஊர்ல வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஆபீஸ்ல எல்லாம் கொடுப்போம். That means ஒரு ரெண்டு, நீங்க நேரடியா பழனி போயிட்டு பழனி வந்தா பரவாயில்ல, பக்கத்துலயே சமயபுரம் போகலாம், இல்ல ஒன்னு ரெண்டு கோயில் கூட்டம் ரெண்டு நாள் கழிச்சு வந்தா அவங்க லாஸ்ட் டே இன்னைக்கு இருக்குது அன்னைக்கு கொடுத்தாங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு வரப்பே டேட் முடிஞ்சிருக்கும், அதை காட்ட முடியும். குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு டேட் இருக்க மாதிரி கொடுக்கணும். குறைந்தபட்சம் மூணு நாலு இன்சிடென்ட் கடந்த ஆறு மாதத்தில் பஞ்சாமிர்தம் கெட்டு போயிருக்கு. ஆனால் இன்றைக்கு ஆவின் கிளாரிபிகேஷன், ஐ மீன் இந்து அறநிலைத்துறை நாங்க பஞ்சாமிர்தம் இது பழனியை பொறுத்த வரைக்கும் ஆவினை தான் யூஸ் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏன் கெட்டு போச்சுன்னு சொல்ல, என்னுடைய நினைவு சரின்னு சொன்னால் திருவொற்றியூர் கோயில்லையும் ஒரு மாதிரி ஏதோ சமீபத்துல சென்னையிலையும் கெட்டு போச்சுன்னு சொன்னாங்க. இது ஏன் நடக்குது? இதுல குற்றாலத்துல அங்க இருக்கிற ஒரு கோவில்ல இது மடப்பள்ளி எனப்படுகிற சமையல் அறையில அரிசியில வந்து நெய், ஐ மீன் எலி புஷ்கைகள் இருந்தன அப்படின்னு சொல்லி செய்தி வந்தது. இன்னைக்கு இதுக்கு ரம்ஜானுக்கு நோன்பு கஞ்சிக்கு ஸ்பெஷலாக ரேஷன் அரிசியை போடாம முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு டெண்டர் போட்டு நல்ல அரிசி வாங்கி குடிக்கிறீங்க. ஆனா கோவிலுக்கு எப்படிப்பட்ட பொருட்கள் கொடுக்கப்படுகிறது? முப்பத்தஞ்சாயிரம் கோவில்கள் தமிழ்நாட்டுல ஒரு வேளை பூஜைக்கு உரிய பணம் இல்லாமல் மாதம் வருடத்திற்கு ரெண்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டிருக்காங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டா எட்டு பர்சன்ட் வட்டின்னா பதினாறாயிரம் ரூபாய் பன்னெண்டு மாசத்துக்கு வரும். அப்போ ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பத்தி நாலு ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பத்தி நாலு ரூபாயை வச்சுட்டு இப்ப கோவில திறந்து பூட்டி பெருக்கி கோலம் போட்டு சாமிக்கு பூ வாங்கி ஒரு அர்ச்சகருக்கு சம்பளம் கொடுக்க முடியுமாங்கிறதெல்லாம் பார்க்கணும். நன்றாக நடந்த கோவில்களை மட்டுமே தான் இந்து அறநிலைத்துறை எடுக்கிறது. எனவே இப்ப பணக்கார கோயிலுக்கு இவங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான அறங்காவலர்களை போடுகிறார்கள். இப்ப இவர் பேர்ல கேஸ் இருக்குன்னா இவர் எதுவும் கோயில்ல தப்பு நடந்தா கேட்க மாட்டார். நேற்றைக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு, திருச்செந்தூர் கோவில்ல டாய்லெட்டுடைய நிலைமை அவ்வளவு கேவலமா இருக்கு. டாய்லெட், அந்த பப்ளிக் டாய்லெட்டுடைய உங்களுக்கு டோர்ஸே பாதி டோர்ஸ் ஓபன் ஆக, ஐ மீன் டோரே க்ளோஸ் பண்ண முடியல, உடஞ்சி கிடக்கு, அதாவது பிரைவசியே இருக்காதுங்கிற மாதிரி. இன்னைக்கு திருப்ப இது திருச்செந்தூர் கோவிலுக்கு ஹெச்சிஎல் நிறுவனத்தை சேர்ந்த சிவநாடார் அவர்கள் முன்னூறு கோடி ரூபாய் தானே கொடுத்ததாக கொடுத்து அந்த பணத்தை வாங்கி ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணுது? ஏன் இந்த நிலைமை? பக்தர்கள் ம மனம் வெம்பினால் அது பாதிக்கும். இந்த நிலைமையில இன்னொன்னையும் சொல்லணும். இந்த குன்றக்குடி அடிகளார்னு மூத்தவர் இருந்து அவருடைய நூறாவது ஆண்டு விழான்னு சொல்லிட்டு அதுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத வீரமணி போறாரு. அந்த உள்ளூர் பக்தர்கள் இது எதிர்த்தார்கள். அதை மீறி அவர் போய் அந்த சிலைக்கு மரியாதை செலுத்தி வந்தார். ரெண்டு நாள் கழிச்சு அங்க தீ விபத்து நடந்தது.
அந்த தீ விபத்தில் ஆஹ் பக்கத்துல இருந்த யானை கொட்டகையில வெப்பத்தை தாங்க முடியாம அந்த யானை கட்டப்பட்ட கம்பியிலிருந்து வெளியில வர பார்த்து பல மணி நேரங்கள் போராட்டத்துல காயப்பட்டு ஐம்பது சதவீத தீ காயத்துல அப்புறமா இறந்தது. அப்ப எங்க போனாரு அந்த பாகன்? எங்க ஒரு பாகன் பத்து பல மணி நேரங்கள் பக்கத்துல இல்லைன்னா அவர் என்ன வேலை செய்யறாரு? ஒரு தீக்காயம் படுற மாதிரி ஒரு இடத்துல யானையை வைக்கிறீங்கன்னா நீங்க இந்த குன்றக்குடி அடிகளார் தான் இந்து அரசு அறநிலைத்துறையின் அத்தனை கமிட்டியிலையும் இருக்காரு. அவர்கள் செய்கிற அத்தனை தவறான செயல்கள் பின்னாலும் அவர் துணை நிற்கிறார். ஆனால் அவருடைய கோவிலில் தலைமையகத்திலேயே காரைக்குடியில இது நடந்திருக்குங்கிறப்ப இது வந்து இந்த மாதிரி ஒரு விபத்துங்கிறது ஆட்சியாளருக்கு ஆபத்து வரும். அதற்கு முறையான பரிகாரம் பண்ணணும். ஜோசியர்கள் எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியல. நாடு எங்கே போகிறது? ஒரு பக்கம் கோயில் பிர பிரசாதங்கள், இன்னொரு பக்கம் ஆஹ் இந்த சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசுறது, அதுக்கு அடுத்தது ஒருவர் மறுபிறவின்னு சொன்னவரை கைது பண்றாங்க. அதே சமயத்துல ஒரு சென்னை பக்கத்துல இங்க மீஞ்சூர் பக்கத்துல ஒரு கோயிலுங்க, ஒரு ஸ்கூலுங்க, பம்மது குளம்ங்கிற ஊர். அந்த இதுல இருக்கிற ஊராட்சி ஒன்றிய பள்ளியில இருநூத்தி பத்தொன்பது மாணவர்கள் தான் படிக்கிறார்கள். ஆனா கவர்மெண்ட்டுக்கு ஐநூத்தி அறுபத்தி ஆறு பேர் படிக்கிறதா லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. ஆனால் கடந்த கடந்த நாலைந்து வருடத்திற்கு முன்பாகவே அத்தனை மாணவர்களுடைய போட்டோ மற்றும் ஆதாரை அப்லோட் பண்ணியிருக்கணும். அப்ப ஐநூத்தி அறுபத்தி ஆறு இருநூத்தி பத்தொன்பது படிக்கிற இருநூத்தி பத்தொன்பதுக்கு ஐநூத்தி அறுபத்தி ஆறுன்னு லோட் பண்ணியிருந்தா அத்தனை பேருக்குரிய ச சத்துணவு பணம், இலவச பொருட்கள் பணம், பாட புத்தகங்கள் இத்தனையும் வந்திருக்கும். இந்த பணம் எல்லாம் யாருக்கு போச்சு, எங்க போச்சு? ஹெச்எம்ஏ ஒரு தலைமை ஒரு சின்ன அதிகாரியும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்றணும், அதை பத்தி பதில் பேசணும். அதை விட்டுட்டு என் ஏரியாக்குள்ள வந்துட்டேன்னு யாரோ ஒரு ஆன்மீக பேச்சா, ஆன்மீகன்னு கூட சொல்ல முடியாது, கார்பரேட் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரை கைது பண்ணி அவரை குண்டர் சட்டத்துல போடுவேன்னு வச்சிருக்காங்க. ஜாமீன் கூட கொடுக்கப்படவில்லை. இது என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரு பக்கம் கோயில்கள் சிதைக்கப்படுகின்றன, இன்னொரு பக்கம் கல்வியின் தரம் அவ்வளவு மோசமாக இருக்கிறது. இதுக்கு நடுவுல இன்னைக்கு சிந்து சமவெளியின் நூறாவது நாள் வருஷம்னு சொல்லிட்டு உடனே ஆரிய திராவிட இனவாதத்தை இழுக்கிறாரு. மக்கள் இந்த ஆட்சியில் மிக வருத்தத்தில் இருக்கிறார்கள். அரசு உடனடியாக விழித்துக் கொண்டு செயல்படணும். இது வந்து இன்னைக்கு நடந்துள்ள விஷயங்கள் ரொம்பவும் கவலை தருகிறது. மக்கள் அரசு முறையான நடவடிக்கைகள் எடுக்கணும். இதுதான் என் கோரிக்கை.
இது வரைக்கும் விரிவான விளக்கம் தந்ததற்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி.